கொண்டிருக்கிறது. பெண்கள் ஆண்களுக்கு நிகராக முன்னேறி கொண்டிருக்கிறார்கள் என்பதை தாண்டி பெண்கள் தான் அங்கு சாதிக்கிறார்கள் என்கிற நிலைப்பாடு தான் இருக்கிறது. அதாவது பெண்கள் தான் எல்லா துறைகளிலும் இன்று மிளிர்ந்து கொண்டிருக்கிறார்கள் உலக அளவில் என்கிற ஒரு விடயம் வந்திருக்கிறது. அதற்கு எடுத்துக்காட்டாக பல பெண்களை நாங்கள் உதாரணமாக சொல்லலாம். ஆஹ் இப்பொழுது நாங்கள் இலங்கையை பொறுத்தவரை பெண்கள் நிலைப்பாட்டை பார்த்தால் இப்ப ரயில் ஓடுவதிலிருந்து போக்குவரத்திலே வந்து வாகன ஓட்டிகளாக, அதாவது சாரதிகளாக கூட அவர்கள் இணைய போகின்றார்கள். இவ்வளவு காலம் நாங்கள் பெண்கள் வாகன சாரதிகளாக பார்த்திருக்கிறோம். எப்படி பார்த்திருக்கிறோம்? ஒரு மோட்டார் வாகனத்தை ஓட்டுகின்றவர்களாக, சாதாரணமாக ஒரு ஆணின் வாகனத்தை கூட ஓட்டக்கூடிய தகுதியாக சில பெண்களை பார்த்திருக்கிறோம். அதே போன்று சில கார்கள், பஸ்கள் அப்படின்லாம் தான் பார்த்திருக்கிறோம். ஆனால் ஒரு சவால் விடுகின்ற ஒரு விதமாக இலங்கையை பொறுத்தவரையிலே பெண்களை வந்து நாங்கள் ரயில் ஓட்டுநர்களாக, விமான ஓட்டுநர்களாக பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வரப்போகிறது என்றால் அது எந்த அளவு தூரத்துக்கு பெண்களுக்கான சுதந்திரம் இலங்கையில் கொடுக்கப்பட போகிறது என்பதை நாங்கள் பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பை உணர்கின்றோம். என பத்திரிகைகள் அப்படி ஒரு செய்தி வந்திருக்கிறது அது பெண்கள் தினத்திலே. ஆகவே இவ்வாறான வளர்ச்சி பெண்களுடைய வளர்ச்சியினுடைய உச்சத்தை காட்டுகிறது என்றால் உண்மையே அது உண்மைதான். பெண்களை வந்து நாங்கள் சகல விதத்திலுமே வந்து போற்ற வேண்டியவர்களாக இருக்கிறோம். காரணம் என்ன என்றால், நாம் சாதாரணமாக இரண்டு கைகளை வைத்து இப்பொழுது இரண்டு கை இரண்டு கால் என்று சொல்கிறோம். பெண்களுக்கு உருவத்திலே அவர்கள் இரண்டு கை இரண்டு காலை கொண்டிருந்தாலும் அவர் மறைமுகமாக அவர்களை சுற்றி பல கைகளை நாங்கள் தீட்ட வேண்டியவர்களாக இருக்கிறோம். காரணம் எல்லோருக்குமே தெரியும், வழமை போன்றுதான் அவர்களுடைய செயல்பாடுகள் அந்த அளவு தூரத்துக்கு இருக்கிறது. ஒரு காலை பொழுதிலே எழுந்திருக்கின்ற ஒரு பெண்ணானவள் எத்தனை வேடங்களை புனைய வேண்டியிருக்கிறாள் என்பதுதான் உண்மையான ஒரு விடயம். ஒரு தாய் என்கிற வேடம், ஒரு தங்கை என்கின்ற வேடம், ஒரு அக்கா என்கின்ற வேடம், ஒரு அம்மா, ஒரு மாமி, இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். ஒரு என்ன சொல்வது, மருத்துவ தாதியாக, இப்படி பல ஒரு தொண்டாளராக, ஒரு என்ன இப்படி பல பாட்டியாக என்றெல்லாம் சொல்லி பல வேஷங்கள் பெண்களுக்கு கொடுக்கலாம். என்னால் பெண்கள் அவ்வளவு தூரத்துக்கு எல்லா துறைகளிலையுமே வந்து மிளிர்வது என்பதற்கு அப்பால் ஒரு குடும்பத்தில் ஒரு பெண் எத்தனை வேஷங்களை போடுகிறாள் என்பது மிக முக்கியமாக இருக்கிறது. தன்னுடைய கணவனுக்கு சமைக்க வேண்டும், தன்னுடைய பிள்ளைகளுக்கு சமைக்க வேண்டும், கணவனுடைய அப்பா அம்மாவை பார்க்க வேண்டும், தன்னுடைய அப்பா அம்மாவை பார்க்க வேண்டும், பிள்ளைகளுக்கு பாடசாலைக்கு சாப்பாடு செய்து கொடுக்கணும், பிள்ளைகளுடைய உடுப்புகளை துவைக்க வேண்டும், பின்பு அயன் பண்ண வேண்டும் என்று சொல்லி பல துறைகளிலே அவர்கள் சாதித்துக் கொண்டிருந்தாலும் தங்களுடைய வீட்டுத்துறையையும் விட்டுக் கொடுக்காமல் தான் சாதனை செய்து கொண்டிருக்கிறார்கள். அதுதான் அந்த பெண்களுக்கான விசேஷம். அதாவது ஒரு கடவுள் வந்து பெண்ணை படைத்ததன் நோக்கமே வந்து அந்த பெண்களுக்கான முக்கியத்துவத்தை கொடுத்ததன் நோக்கமே என்றால் பெண்ணுடைய அந்த அளப்பெரிய சேவைக்காகத்தான் அந்த கடவுள் வந்து அவர்களை ஒரு தனியாக மதிக்கிறார். மகளிர், அதாவது பெண்கள் என்றால் எப்படி நாங்கள் அவர்களை மதிக்க வேண்டும் என்பதற்காக. முன்னைய காலங்களெல்லாம் இந்த பெண் ஒடுக்குமுறைகள் நிறையவே இருந்தது. பெண் ஒடுக்குமுறைகளை தாண்டி பெண்கள் வீறு கொண்டு எழுந்தார்கள். அதனால் தான் இதற்கான ஒரு தினமே சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. ஏனென்றால் அவர்களுடைய அந்த சவால்களுக்கு மத்தியிலும், அவர்களுடைய உடல் உளம் சார்ந்த சவால்களுக்கு மத்தியிலும் கூட அவர்கள் சாதித்து கொண்டு இருக்கின்றார்கள். அந்த சாதனைகளிலே அவர்கள் இன்று பலரும் வந்து பல இடங்களே வந்து பதவி நிலைகளே வந்து மிகப்பெரிய இடங்களை பிடித்துக் கொண்டிருக்கிறார்கள். முன்னைய காலங்களே, ஆரம்ப காலங்களே பெண் என்றால் ஆணுக்கு கீழே, ஆண் என்ற ஒரு அடிமைத்துவத்துக்குள் தான் அவன் வாழ வேண்டும் என்கிற ஒரு நிர்பந்தம் இருந்தது. அதாவது ஒரு பெண் திருமணம் செய்ய வேண்டுமாக இருந்தால் ஆணுக்கு சீதனம் கொடுக்க வேண்டும் என்கிற சீதன முறைகள் இருந்தது. பெண் படித்திருக்க கூடாது, படிக்காமல் வீட்டிலே வேலை செய்கின்றவளாக, வீட்டிலே வந்து குடும்பத்திலே பிள்ளைகளை பார்க்கக்கூடியவளாக இருந்தால் போதும், வெளி உலகம் அவளுக்கு தெரியாவிட்டாலும் பரவாயில்லை என்கிற ஒரு நிலைப்பாட்டில் அதிகமாக படித்த பெண்களெல்லாம் முன்னைய காலங்களில் திருமணம் செய்ய மாட்டார்கள். ஒரு குறிப்பிட்ட வயசுக்குள்ளே படித்தவர்கள் அல்லது ஒரு குறிப்பிட்ட விடயங்களிலே மட்டும்தான் அவர்கள் இருக்க வேண்டும். அதாவது வெளியிலே அதிகம் செல்லக்கூடாது, வீட்டிலே ஏதாவது ஒரு தங்களுக்கு முடிந்த சில சில விடயங்களை செய்து கொண்டு பிள்ளைகளையும் பார்த்து கொண்டு சமைத்து தருவதாக இருந்து இருந்து விட்டால் போதும் என்கிற நிலைப்பாட்டு இருந்தது. இன்று ஆண்கள் பலரும் பெண்கள் கட்டாயமாக பெண் பார்க்கின்ற பொழுது தாங்கள் பெண்கள் வேலை செய்ய போக வேண்டியதை விரும்புகிறார்கள். ஏனென்றால் இன்றைய சூழ்நிலை அப்படி மாற்றிவிட்டது, பொருளாதாரத்துடன் சார்ந்தும் கூட. அது மட்டும் இல்லாமல் பெண்களும் நாங்கள் எங்களுடைய சுய காலிலே சுயமாக நாங்களும் வாழ வேண்டும் என்பதற்காக அவர்கள் உழைக்கின்றார்கள். ஏனென்றால் ஒரு ஆண் வந்து ஒரு பெண்ணை தட்டி கேட்க முடியாது. அவள் உழைத்து அவள் தன்னுடைய உழைப்பிலே தன்னை குடும்பத்தையும் பார்த்து தன்னுடைய அந்த வருமானத்திலே தன்னையும் அவள் மேம்படுத்திக் கொள்வாளாக இருந்தால் ஒரு ஆண்மகன் கேட்க முடியாது, என்னுடைய காசில் தன்னை வாழ்கிறாய் என்பதை. ஆனால் முன்னைய காலங்களில் அப்படி இல்லை. ஒரு சண்டை சச்சரவு குடும்ப பிரச்சனை என்று வந்தாலே ஒரு ஆண் கேட்கின்ற கேள்வி, நான் உழைத்து போடுவதில் தானே நீ சாப்பிடுகிறாய், நான் சொல்வதை நீ கேட்டுத்தான் ஆக வேண்டும் என்கிற ஒரு நிலைப்பாடு இருந்தது. என்று அந்த பெண் சரணிகராக கதைக்கலாம், நானும் உழைக்கிறேன், எனக்கும் அந்த வருவாய் வருகிறது, நான் அதில் தான் செலவழிக்கிறேன், உன்னை நம்பி இல்லை என்ற ஒரு சொல்லுக்கு அது இடம் கொடுத்து விடுகிறது. ஆகவே அதனால் வந்து பெண்கள் துணிந்து விட்டார்கள். அவர்களுக்கு நாங்கள் முடிந்தவரை எங்களால் முயன்ற ஒரு ஒத்துழைப்பை கொடுக்க வேண்டும் என்று ஒரு சாதாரணமாக ஒரு சிறப்பான ஒரு விருது வழங்குகிற வைபவமோ அல்லது ஒரு நிகழ்விலேயோ பெண்கள் சரிக்கு நிகராக எல்லா விருதுகளையும் பெறுகிறார்கள். காரணம், அவர்களும் சாதித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு சர்வதேச அளவில் நீங்கள் ஒரு விளையாட்டு போட்டியாக இருந்தால் என்ன சரி, ஒலிம்பிக் ஒலிம்பிக்கை எடுத்துக்கொள்ளுங்கள், பாரா ஒலிம்பிக் எடுத்துக்கொள்ளுங்கள், இப்படி பெரிய பெரிய நிகழ்வு, கிரிக்கெட்டை எடுத்துக்கொள்ளுங்கள், இப்படி பெரிய நிகழ்வுகள் விளையாட்டுகள் சகலத்திலும் பெண்களும் சரிசமமாக இருக்கிறார்கள். என் கணக்கு குத்துச்சண்டை போட்டி ஆண் தான் வீரமகன், அவனுக்கு தான் இந்த குத்துச்சண்டை வரும், அல்லது அவன் தான் இந்த கராத்தே பழகுவான், அவனுக்கு தான் அடிதடி வரும், அவன் தான் உடலிலே பலம் என்ற காலம் போய் பெண்கள் தான் இன்று பல கராத்தே துறைகளிலேயும் வந்து குத்துச்சண்டை போட்டிகளிலும் வந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு நிகர் அவர் என்பதை அவர்கள் நிரூபித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆண்கள் சமுதாயம் இதை சிந்திக்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். இன்றும் பெண்களுடைய ஒரு சில நிலைப்பாடுகளை வைத்து ஆண்கள் நாம் அதாவது அவர்கள் குறைவாக எடைப்படுகிறோம். அவர்களுடைய அந்த பாலியல் ரீதியான நிலைப்பாடினால் தான் சிலர் என்று அந்த பாலியல் ரீதியாக பழி வாங்கப்படுவதனால் பெண்கள் சாதிப்பதற்கு பயப்படுகிறார்கள். ஏனென்றால் இவர்கள் தங்களை பாலியல் ரீதியாக சீண்டி விடுவார்கள் ஒன்று. ஆனால் பல பெண்கள் அதையும் தாண்டி முன்னேறுகிறார்கள்.
இதற்கு இவர்களுக்கு நாங்கள் பதிலடி கொடுக்க வேண்டும் என்று அவர்கள் முனைந்து விட்டார்கள். இதனால் அவர்களை நாங்கள் போற்ற வேண்டியவர்களாக இருக்கிறோம். இல்லையா கார்த்திகேயன், உங்களுடைய கருத்து? பொதுவாக பெண்கள் என்கிற ரீதியிலே நாங்கள் ஆண்கள் பலர் பலவிதமாக சொன்னாலும் பெண் என்ற ரீதியில் பெண் ஒரு கருத்து சொல்ல வேண்டும் இல்லையா? அதுதான் முக்கியம்.
நிச்சயமாக தானே. அப்ப இன்றைக்கு வந்து உலக மகளிர் தினம் அப்படின்னு சொல்லிக்கலாம். இது ஒவ்வொரு வருடமும் கொண்டாடப்பட்டு வருகிற ஒரு விடயமாக தான் இருக்கிறது. இந்த மகளிர் தினம் அப்படின்னு சொன்னாலே நீ எல்லாட்ட வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸும் வந்து இந்த சிங்கப்பெண்ணி, அக்கினி சிறகே எழுந்து வா அப்படின்னு பல பாட்டுகளை எல்லாம் போட்டு சும்மா இருக்கிறவங்களையும் அக்கினி சிறகே எழுந்து வான்னு சொல்லி இன்னைக்கு சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை எல்லாம் வீட்டுல பாவம் பல பெண்கள் லீவு போட்டுட்டு வீட்டுல இருப்பார்கள். இன்னைக்கு விடுமுறையாக கூட இருக்கும். இப்ப இப்படி பல நகைச்சுவைகளையும் பார்க்கக்கூடியதாக தான் இருக்கும். இந்த மகளிர் தினத்துல மட்டும் இருக்கிற எல்லா வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸும் எங்கடா இவ்வளவு நாளா இருந்தது என்ற மாதிரி, பெண் என்றால் அப்படி, மங்கையராய் பிறப்பதற்கு மாதவம் செய்ய வேண்டும் அப்படின்னு பல பாராட்டுகள் எல்லாம் இன்றைக்கு எங்கள்ல வந்து குவியும். சரி, இதெல்லாம் எங்களுக்கு ஒரு விதமான சந்தோஷமாக இருந்தாலும் மகளிர் தினம் அப்படின்னு சொல்லிக்குள்ள இந்த கடந்த காலங்கள்ல பார்க்கக்குள்ள எங்களுடைய வாழ்க்கையால் எப்படி மாறி இருக்கிறது அப்படின்றது உண்மையில ஒரு வரவேற்கத்தக்க விடயமாக தான் இருக்கிறது. பெண்கள் பல துறைகள்ல தங்களை சாதிச்சிருக்கிறார்கள், தங்களை நிலைநாட்டி இருக்கிறார்கள். கல்வி அஹ் ஒன்று எங்களுடைய நாடும் வந்து பெண்களுக்கு கல்வி போகக்கூடாது அப்படி என்று சொல்லி நாங்கள் எந்த ஒரு பயாஸ்டையும் இங்க பார்த்ததில்லை, பக்கச்சார்பாக நடந்து கொண்டதில்லை. இலவச கல்வியை பெண்களுக்கும் தாரார்கள், நாங்கள் அதில் நன்றாக படிக்கிறோம், படித்தோர் நல்ல நிலைமைக்கு வருகிறோம் அப்படி என்பதுதான் உண்மையான ஒரு விடயமாக இருக்கிறது. ஆனால் இந்த வேலை சூழல் அப்படி என்று வருகின்ற பொழுதுதான் இந்த பால் வேறுபாடுகள் என்பது இன்னமும் பார் பார்க்கப்பட்டு கொண்டுதான் இருக்கிறது. ஆனால் அதில் ஒரு சட்டம், பால் வேறுபாடுகளின் அடிப்படையில் ஆஹ் ஊழியர்களை ஆட்சேர்ப்பு செய்யக்கூடாது அப்படின்ற சட்டங்கள் இருந்தாலும் கூட பல வேலைகள்ல வந்து பெண்கள் ஆஹ் பெண்கள் அப்படின்னு சொன்னாலே ஆஹ் புறக்கணிக்கப்படுகிற சந்தர்ப்பங்களும் இருக்கிறது. ஆனால் ஒப்பீட்டளவில் இந்த பெரிய பெரிய தலைமைத்துவ பத பதவிகள், இந்த லீடர்ஷிப் அப்படின்ற விஷயத்துல இன்றைக்கு பல பெண்கள் தங்களுடைய கால்களை பதித்திருக்கிறார்கள் அப்படின்றது ஒரு வரவேற்கத்தக்க ஒரு விடயமாகத்தான் இருக்கிறது. கணக்க உதாரணங்கள் தேவையில்லை. எங்களுடைய நாட்டின் பிரதமர் ஹரணி அமரசூரிய அவர்களே ஒரு பெரிய உதாரணமாகத்தான் இருப்பார். அவருடைய அந்த கம்பீரமான தோற்றமாக இருக்கட்டும், அந்த அஹ் சில விடயங்களை கையாளக்கூடிய தன்மை என்பது ஒரு பிரதமராக அட்மையர், ஒரு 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 சிட்டிசனா எங்களுக்கு அவர்கள் ஒரு அட்மையர் வர்ற அளவிற்கு அவருடைய செயற்பாடுகள் இருக்கிறது, பாராட்டத்தக்கது என்றவாறு பல பெண்கள் இருக்கிறார்கள். நாங்கள் உதாரணம் அப்படின்னு சொன்னாலே ஏன் பிரதமர் வரைக்கும் போகணும், எங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடியவர்களே பெரிய உதாரணங்கள் தான். இப்பொழுது எங்களுடைய இந்த வயதுகள் எல்லாமே இப்பொழுதுதான் நாங்கள் பிரச்சனைகளை பார்க்கக்கூடிய வயதுகளாக இருக்கிறது. இந்த வயதில் வீட்டில் இருக்கக்கூடிய அம்மாக்களை எல்லாம் பார்க்கக்குள்ள உண்மையாவே சிங்க பெண்கள் தான் அப்படி என்ற ஒரு மனநிலையை உருவாக்கக்கூடியதா இருக்கும். எத்தனை அவர்களுடைய வயதிற்கு எத்தனை பிரச்சனைகளை பார்த்து வந்திருப்பார்கள். பொருளாதாரம் ரீதியாகவும் சரி, சமூக ரீதியாகவும் சரி, பல பிரச்சனைகளை பார்த்து வந்தவர்கள் வந்து எதிர்காலத்துல எங்களுக்கும் பிரச்சனைகள் இருக்கு, ஆனா நாங்களும் அதையெல்லாம் தாண்டி வரணும் அப்படின்றதுக்கு அவர்கள்தான் பெரிய முன்னுதாரணமாக இருப்பார்கள். அப்ப நாங்கள் இப்படி மகளிர் தினம் அப்படி என்னைக்கு மகிழ்ச்சியா கதைச்சு கொண்டாலும் இன்னமும் சில பிரச்சனைகள் இங்க நாட்டுல இடம்பெற்று கொண்டுதான் இருக்குது. ஆனால் என்ன, இப்ப ஒரு பெண்கள் வந்து இந்த பிரச்சனைகளை எல்லாம் பேசினாலே பெண்ணியவாதிகள் அப்படின்னு ஒரு முத்திரையை குத்தி விடுகிறார்கள். ஐயோ இந்த பிள்ளையா, இது பெண்ணியவாதி அப்படின்னு. யாருமே பெண்ணியவாதிகளாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. நாட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பற்றி பேசுகிறோம், அதற்கு இனிவரும் எதிர்கால சந்ததியினருக்கு வந்து ஒரு நியாயம் தேவை அப்படி என்ற பட்சத்துல சில பிரச்சனைகளை பேசுகின்ற பொழுது பேசிவிட்டு போகட்டுமே அப்படின்னு தான் விடலாம். ஆனால் சில பெண் பிள்ளைகளை எல்லாம் பார்க்கிற பொழுது உண்மையில் வெரி டேஞ்சரஸ் என்ற மாதிரியும் இருக்கிறார்கள். இன்றைக்கு அதுவும் நாங்கள் பத்திரிகைகளில் பார்க்கிறோம், இந்த குடிப்பழக்கம் போதை பழக்கம் வந்து ஆண்கள்கிட்ட குறைவடைந்து பெண்கள்கிட்ட அதிகரித்து வருகிறது. இப்படியும் இருக்கிறார்கள், இப்படியும் இருக்கிறார்கள். அதிலும் அண்மையில் இந்த ஹைவேல வேலை செய்து வேலை செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு பெண் ஊழியர் அவர்களுக்கு பாலியல் துஷ்பிரயோகம் செய்திருக்கக்கூடிய இந்த போலீஸ் கான்ஸ்டபிள் அப்படின்ற செய்திகளையும் பார்க்கிறோம். இன்றைய தினம் பத்திரிகையில் வந்து இந்த பொது போக்குவரத்து துறையில் வந்து பெண்களை வந்து சாரதிகளாக பெண்களை ஈடுபடுத்தப்பட போகிறார்கள் என்று எங்களுடைய நாட்டின் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். அப்ப எல்லா துறையிலும் பெண்கள் வாரதுன்றது சாதாரணமான விஷயம்தான். இப்ப ஒரு வேலை சூழலுக்கு பெண்கள் வருகிறார்கள் அப்படின்னு சொன்னால், தொடர்ச்சியாக அங்கே நிலைத்திருக்கிறார்கள் அப்படின்னு சொன்னால் அந்த வேலை சூழல் மிகவும் ஒரு பாதுகாப்பான சூழலாக இருக்க வேண்டும். பல வேலை சூழல் என்று பல பெண்கள் தைரியமாக ஒரு வேலை சூழலில் இருக்கிறார்கள், நிம்மதியான ஒரு வேலையை செய்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு சொன்னால் அவர்களுடன் வேலை செய்யக்கூடிய அந்த சகபாடி ஆண்கள் என்பவர்கள் எப்பொழுதுமே மரியாதைக்குரிய ஒருவர்களாக இருக்கிறார்கள். ஆஹ் ஒரு ஒரு நிம்மதியான ஒரு நேர்த்தியான மனிதர்கள் வந்து அந்த சூழலை கட்டமைத்து தருகிறார்கள். அப்படிப்பட்ட ஆண்கள் உண்மையில் போற்றுதலுக்குரியவர்கள். ஆனால் இந்த சிலரும் இருக்கிறார்கள் தானே, நாங்கள் செய்திகளை பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். சிலருடைய செயற்பாடுகள் என்பது அருவருக்கத்தக்கதாகத்தான் இருக்கிறது. அதுவும் பாதுகாப்பு துறையில் இருப்பவர்கள் பலர் இப்படியான செயற்பாடுகளில் எங்களுடைய நாட்டில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள் என்பதை பார்த்து சில செய்திகளை எல்லாம் பார்த்து நாங்கள் அதிர்ச்சி அடைய தேவையில்லை. ஆஹ் இவர்கள் இப்படித்தானே அப்படி என்ற அளவிற்கு அவர்களுக்கு ஒரு முத்திரையை குத்தி விட்டார்கள். இப்பொழுது பாதுகாப்பு துறையில் இருப்பவர்கள் ஆஹ் கொஞ்சம் இந்த நாட்டில் இருக்கக்கூடிய பெண்களை பாதுகாக்க வேண்டும். ஆஹ் சில இடங்களில் நேரங்களில் இந்த பொது போக்குவரத்து இந்த பேருந்து நிலையங்களில் எல்லாம் பாதுகாப்புகள் தேவைப்படக்கூடிய ஒன்றாகத்தான் இருக்கிறது. இதை யாராவது அதிகாரிகள் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருந்தால் கூற வேண்டிய அதிகாரிகளிடம் இதை கொண்டு சேர்க்க முடியும் என்றால் கொண்டு சேர்க்கலாம். ஆஹ் சில பேருந்து நிலையங்களில் வந்து இந்த பாதுகாப்புகள் என்பது தேவையான ஒரு விடயமாகத்தான் இருக்கிறது. குறிப்பாக பெண் பிள்ளைகள், அதுவும் இந்த பல்கலைக்கழகங்கள் ஆஹ் மேல் படிப்புகளுக்காக செல்லக்கூடியவர்கள் என்பது இரவு பேருந்துகளில் அதிகம் பயணிக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அவர்களுக்கான பாதுகாப்புகள் வந்து பலப்படுத்தப்பட வேண்டும். அதையும் விட இந்த பதின்ம இன்றைய இன்றைய பத்திரிகைகளில் பார்த்த செய்திகளாக இந்த பதின்ம வயது கற்பம் என்பது பெண்களிடையே அதிகரித்திருக்கிறது. அதுவும் கடந்த வருடம் இருநூற்றி பதினாறு பெண்கள் பாடசாலை சிறுமிகள் வந்து கற்பமாக இருக்கிறார்கள் சொன்னால் அவர்களுக்குரிய சரியான விழிப்புணர்வுகளையும் மேற்கொள்ள வேண்டிய ஒரு பெரிய பொறுப்பு இந்த சமுதாயத்துக்கு சமுதாயத்திடம் இருக்கிறது.
அப்ப ஒன்று, பெண் பிள்ளைகளின் அஹ் பாதுகாப்பு என்பது கேள்விக்குறியாக சமுதாயத்தால் இருந்தாலும் தாங்களே தங்களுடைய பாதுகாப்பை கேள்விக்குறியாக்கிக் கொள்ளக்கூடிய பெண் பிள்ளைகளும் இருக்கிறார்கள். அப்ப பொறுப்பை உணர வேண்டும் அப்படி என்பது இந்த மகளிர் தினத்தில் அனைவரும் உணர்ந்து கொள்வோம். பொறுப்பு என்பது சமுதாயத்திடம் இல்லை, எங்களை பாதுகாக்க வேண்டும் என்ற பொறுப்பு எந்த ஒரு தனிநபரிடம் இல்லை. பாதுகாப்புத்துறைக்கு இருந்தாலும் ரோட்டில் போகக்கூடிய எந்த ஒரு தனிநபருக்கும் இல்லை. எங்களை பாதுகாக்க வேண்டிய பெரிய பொறுப்பு என்பது எங்களிடம் தான் இருக்கின்றது என்ற பட்சத்தில் எங்களை நாங்கள் தான் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் அப்படி என்பதுதான் இந்த மகளிர் தினத்தில் நாங்கள் எல்லாரும் எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கின்றது. அதையும் தாண்டி உண்மையில் பெண்கள் அப்படி என்று சொன்னாலே ஒரு தியாகிகள் தான். இப்படி வீட்டில் அப்பாக்கள் ஒரு தியாகிகளோ அது மாதிரி அம்மாக்களும் ஒரு தியாகிகள் தான். காலையில் எழும்பி சமைக்கிறதாக இருக்கட்டும், உடுப்பு துவைக்கிறதா இருக்கட்டும், இந்த வீடே வந்து சரியான ஒரு இயக்கம் என்றது இருக்கிறது என்று சொன்னால் அந்த வீட்டில் ஒரு பெண் இருக்க வேண்டும் என்பதுதான். அண்மையில் என்னுடைய ஆஹ் நண்பர் ஒருவரை சந்திக்கின்ற பொழுது அவர் வீட்டில் அவருடைய அம்மா வந்து தவறிவிட்டார். அந்த அம்மா தவறியதற்கு பிறகு அந்த வீடு வீடாகவே இல்லை. அவருடைய அப்பாவும் அண்ணாவும் தம்பி அவரும் தான் இருக்கு. அந்த வீட்டுல முழுவதும் ஆண்கள் தான். ஒரு ஆண்களால் தனியாக வாழ முடியாதான்னு கேட்டால் அது தெரியாது, அது அவர்களுக்கு தான் அவர்களைத்தான் கேட்க வேண்டும். ஆனால் வீட்டில் ஒரு பெண் இருக்க வேண்டும். காலமேல் எங்களை நித்திரையால் எழுப்ப வேண்டும். ஒருவர் வந்து இத்தனை மணிக்கு வேலை எழும்புங்கள் என்று எழுப்புவதற்கு ஒருவர் தேவை. சாப்பிட்டீங்களா, தண்ணி குடிச்சீங்களா, மருந்து போட்டீங்களான்னு கேட்கறதுக்கு ஒருவர் தேவை அப்படின்னு சொல்லி அந்த அளப்பெரிய அன்பு, அன்பின் உருவமும் தாய்மையின் உருவம் தான் பெண்கள் அப்படி என்பார்கள். பல பெண்கள் அப்படி வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அவர்கள் எல்லாம் மரியாதைக்குரியவர்கள், போற்றுதலுக்குரியவர்கள் என்று பல ஆண்கள் வந்து தைரியமாக இந்த சமுதாயத்தில் இருக்கிறார்கள். வீட்டில் எல்லாம் சரியாக இருக்கும், என்னுடைய மனைவியோ தாயோ தங்கையோ தமக்கையோ இதை பார்த்து கொள்ளுவார்கள் என்ற தைரியத்தில் தான் பலர் வந்து வேலைகளுக்கு பின்னாலும் பொருளாதார ஓட்டத்திற்கு பின்னாலும் ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். பத்திரிகைகளில் தாய்மைகளை கொன்றவர்களையும் நாங்கள் பார்க்கிறோம். கிணற்றில் குழந்தையை வீசியவர்களையும், வைத்தியசாலையின் கழிவறையின் வாசலால் குழந்தைகளை வீசிய தாய்மைகளை கொன்ற பெண்களையும் பார்க்கிறோம். அவர்களுக்கெல்லாம் மகளிர் தினம் இல்லை, அவர்கள் பெண்கள் என்ற ஒரு கேட்டகரிக்குள்ளேயே வர மாட்டார்கள். இதையெல்லாம் தாண்டி இன்னமும் இந்த சமுதாயத்தை உயிர்ப்போடு வைத்திருக்கக்கூடிய பெண்களும் குடும்பத்திற்காக ஓடிக்கொண்டிருப்பவர்கள், தனித்தாய்களாக, அதாவது இந்த சிங்கிள் பேரண்டிங்ல பிள்ளைகளை வளர்த்து அவர்களை ஒரு நிலைமைக்கு கொண்டு வந்து விட்டிருக்கக்கூடிய பெண்களாக இருக்கட்டும். இன்றைக்கு எத்தனையோ மூத்த பெண் பிள்ளைகள் வந்து குடும்பத்தை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அந்த பெண் பிள்ளைகள் தங்கைகளாக இருந்தாலும் சரி, இன்றைக்கு வெளிநாட்டிற்கு போய் உழைக்கக்கூடிய ஆண் பிள்ளை தான் வெளிநாட்டிற்கு போய் உழைப்பார்கள் என்ற ஒரு நிலைமை எங்களுடைய தேசங்களில் இருந்தது. ஆனால் அதெல்லாம் மாறி பெண் பிள்ளைகள் வெளிநாட்டிற்கு போய் உழைக்கிற சூழ்நிலையும் இப்பொழுது இருக்கிறது. இப்படி குடும்பத்தை பொறுப்புணர்வுடன் தாங்கிக் கொண்டிருக்கக்கூடிய அத்தனை பெண் பிள்ளைகளாக இருக்கட்டும், இந்த சமுதாயத்தை உயிர்ப்புடன் வைத்திருக்கக்கூடிய தாய்மார்களாக இருக்கட்டும், தங்கைமார்களாக இருக்கட்டும், உங்கள் அனைவருக்கும் வந்து நாங்களும் எங்களுடைய குழுமம் சார்பாக மீண்டும் ஒரு முறை பெருமையாகவே கூறிக்கொள்கிறோம் மகளிர் தின வாழ்த்துக்கள். சில விஷயங்கள் எல்லாம் அஹ் இவர்கள் இல்லாமல் அசையாது. இப்ப சிவனுக்கே அதாகப்பட்ட சிவனுக்கே சக்தி அப்படின்ற ஒரு பராசக்தி தேவைப்படுகின்ற பொழுது இங்க இருக்கக்கூடிய எல்லாருக்கும் வந்து பெண்களினுடைய துணை என்பது தேவையாகத்தான் இருக்கிறது. தாயாக, தாரமாக, த தமக்கையாக அப்படி என்று சொல்லி நாங்களும் சொல்லிக்கொண்டு நிகழ்ச்சியை நிறைவு செய்வோம் அண்ணா.
உண்மையிலே ஆகவே அனைத்து பெண்களுக்கும் மீண்டும் மற்றும் ஒரு முறை நாங்கள் மகளிர் தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். மற்றும் ஒரு நிகழ்ச்சியோட சந்திக்கலாம். மீண்டும் மற்றும் ஒரு சந்திக்கும் வரை விடைபெறும் நாங்கள் என்ற மற்றும் குணம் துஷ்யந்தன் மற்றும் நன்றி நேயர்களே.
கார்த்தியாயினி. நன்றி நேயர்களே.